அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சந்தனமாரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை என்னோட லட்சங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சந்தனமாரி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து புத்திசாலியாக இருப்பார். ஏழாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கும் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அம்மா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோள்பட்டை வலி பிரச்சனை, கைவலி பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் சாதாரணமாக பேசினாலே இங்கே அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, வாழ்க்கை தனி வாழ்க்கை துணை வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் பகைகள் ஏற்படும். பதினாறாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனைகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு, திருமணம் லேட்டாகும் அல்லது குழந்தை பாக்கியம் லேட்டாகும்.
Hi, please mark your next online time.
so ரெண்டுமே லேட்டாகிறங்கிற ஆரோக்கியமான விஷயம் எடுத்துக்கோங்க.
Hi, please mark your next online time.
சீக்கிரம் கிடைச்சா அதில் திருப்தி இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, சொத்துல பாகப்பிரிவினை பிரிக்கிற பிரச்சனைகள் ஏற்படும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, நகை அடமானம் வச்சுருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா பகை ஏற்படும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களும் பகையாவாங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, மூத்த பிள்ளை வந்து முன்கோபியாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, நீங்கள் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. முப்பதாவது பாயிண்ட்டு, தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார். அப்படியே தாய்மாமன் இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்களை நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணுங்க.
முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. ஸோ அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, சந்தனமாரி அப்படிங்கிற நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரசவ காலத்தில் டெலிவரி அப்படிங்கிறது சிசேரியன் டெலிவரியாகத்தான் இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, லேடிஸு நீங்கள் லேடிஸாக இருந்தால் உங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமையும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகம். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு, கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்கும். ஸோ அதை சுத்தமாக வச்சுக்கோங்க, அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் அப்பா குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன வயதுக்கு வராத பெண் குழந்தை தான் கன்னி தெய்வம்னு பேர். அது வந்து தெய்வமாக இருக்குது. ஸோ அவசியம் அதை வழிபடணும். உங்களுக்கு பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அதை வழிபடணும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள வாழ்க்கை துணை அமைவாங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட், வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கை திருப்தி தராது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்தனம் உங்கள்கிட்ட உண்டுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை அம்மன் தாய் தாங்க. இத்துடன் சந்தனமாரி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.